அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு பல போதகர்கள் எப்படி தோற்றத்தை காட்டி விசுவாசிகளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமூகம் இன்றைக்கு பொதுவாகவே நம்முடைய சமூகம் சினிமாவினாலே மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ படம், இந்த சினிமா அப்படிங்கிறது மக்களை மிக ஆழமாகவும் அதிகமாகவும் பாதித்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சினிமா மற்றும் சினிமா சார்ந்த காரியங்களும் மிக ஆழமாக மக்களுடைய மனதிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. சீரியல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம், அது மிக அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லி வரும்பொழுதும் கூட அதுலேயும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த சினிமா மாதிரியான காரியங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சினிமாத்தனமான விஷயங்கள் மிக ஆழமாக மக்களுடைய மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்துவதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மரியாதையை வந்து நம்ம பார்க்குறோம். நடிகர்களை மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. அவர்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவங்களும் ஒரு தொழிலை செய்கிறாங்க, அவங்க அதன் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறாங்க, தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்துக்குமாக வந்து அவங்க அதை செய்கிறாங்க. அது நம்ம ஒரு குறை சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் வந்து நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது அந்த நடிகர்களை ஆராதிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு முக்கியத்துவத்தை வந்து மக்கள் கொடுக்குறாங்க. பெரிய பெரிய நடிகர்களுக்கு நடிகர்களுடைய படங்கள் வெளியே வரும் பொழுது அந்த படங்களுக்கு போய் அந்த பால் அபிஷேகம் பண்ணுறதும் அந்த மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணுறது. ஈவன் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில்களில் பலி கொடுக்குற மாதிரி இந்த நடிகர்களுடைய இந்த போஸ்டருக்கு முன்னால் போய் ஆடு வெட்டுறதும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது. தேட்டர்களில் உள்ள அந்த நடிகர்களுடைய படம் வரும்பொழுது அந்த தட்டெல்லாம் எடுத்து வைத்து அந்த என்ன செய்வாங்க, சூடமாக அதெல்லாம் கொளுத்தி வந்து இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து க அந்த ஆராதனை செய்யக்கூடிய அளவு மாதிரியான காரியங்களை வந்து இன்றைக்கு மக்கள் செய்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். எதுக்காக வந்து நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மக்களுடைய பொதுவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த விதமான ஒரு மனநிலை மக்களுக்குள்ளே இருப்பதால், அதாவது இந்த ஹீரோ வர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது ஆங்கிலத்தில் ஹீரோ வர்ஷிப், அந்த நாயகனை வந்து ஆராதிப்பது அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட இந்த மனநிலை நம்ம மக்களுக்கு இருப்பதினாலே இதே விதமான இந்த மனநிலையை பயன்படுத்தி பல கிறிஸ்தவ ஊழியர்களும் தங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாயகர்கள் போல நட்சத்திரங்கள் போல தங்களை காட்டிக்கொண்டு எப்படி வந்து இந்த சினிமா நடிகர்கள் தங்களுக்கு வந்து அவங்க பிசினஸுக்காக எப்படி தங்களுக்கான அந்த ஃபேன்ஸை, விசிறிகளை இல்லையா, ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்கி வைத்துக் கொள்கிறார்களோ, அதே மாதிரி இங்கே கிறிஸ்தவ ஊழியர்களும் தங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ரசிக வட்டத்தை உருவாக்கி வைத்து கொண்டு அவர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக நினைக்கக்கூடிய மாதிரியான ஒரு மனநிலை வந்து இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ கடவுளை அறியாத நபர்கள், அதாவது ஒரு நடிகர்கள் அதை செய்யும் பொழுது நாம வந்து அவங்கள போய் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனா கடவுளை அறிந்த உண்மையான கடவுளை பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த நபர்கள் எப்படி தங்களை வந்து மிக மேன்மையானவர்களாக மக்களுக்கு முன்னால காட்டிக்கொள்வது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் வந்து நற்செய்தி அறிவிக்க போறாரு. அப்படி போகிற இடங்களிலே அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறாரு. அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும் பொழுது அந்த மக்கள், அங்குள்ள மக்கள் இல்லையா, வேறு கடவுள்களை வணங்கி கொண்டிருந்த மக்கள், அந்த கடவுள்தான் இறங்கி வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறாங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு முன்னால அவங்க வந்து காளைகளையும் மிருகங்களையும் கொண்டு வந்து பலியிடுவதற்கு ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல மட்டும் பவுல், ஆமா நீங்க வணங்குற அந்த கடவுள் தான் நான் அந்த இந்த உலகத்துல நான் மனுஷனா இறங்கி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நொடி பவுல் அந்த இடத்துல சொல்லியிருந்தாருன்னா அவருடைய முழு வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அப்படியே வேற லெவல் தான். ஓகேவா சொல்லுவோம் இல்லையா, வேற லெவல். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவரை கடவுளா வணங்குவாங்க இல்லையா. ஒரு மண் ஒரு கடவுளா ஒரு மனுஷன் வந்து அந்த அந்த சமுதாயத்துல வந்து அந்த அந்த குழு மக்கள் மத்தியில இருக்கும்போது எந்த அளவுக்கு அவருக்கு அந்த மரியாதையும், எந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் வந்து எவ்வளவு பொருளை கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற இது இருந்தாலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செஞ்சார் தெரியுமா? ஐயோ நாங்களும் உங்களை போல மனிதர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த மக்கள் மத்தியில போய் புலம்புனாங்க. எங்களை நீங்க வணங்காதீங்க, எங்களை நீங்க நீங்க வந்து ஆராதிக்காதீங்க, உண்மையான கடவுளை ஆராதிப்பதற்கு உண்மையான கடவுள் யார் என்பதை உங்களுக்கு காட்டி அவரை ஆராதிப்பதற்காகத்தான் நாங்க சொல்ல தான் வந்திருக்கோமே தவிர எங்களை ஆராதிப்பதற்காக நாங்க இங்க வந்து இதை பண்ணலை அப்படின்னு சொல்லி தலையிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அந்த மக்கள் மத்தியில வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க அழுது புலம்பி நாங்கள் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா சொன்னாங்க. அது நிமித்தம் வந்து அந்த மக்கள் வந்து அவரை அடிச்சு கொல்லக்கூடிய அளவுக்கு அடிச்சு தூக்கி தூக்கி தூர போட்டாங்க அந்த அளவுக்கு. ஆனா இன்றைக்கு அந்த பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் அறிவித்த அதே கடவுளை நாங்களும் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பல ஊழியர்கள் தங்களுடைய தோற்றத்தை மக்களிடத்திற்கு காட்டி ஒரு பெரிய ஒரு ஹீரோ மாதிரியும் அல்லது க தங்களை வந்து ஒரு மிக உயர்ந்தவர்களாகவும் தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்றைக்கு மிக சாதாரணமாக கிறிஸ்தவ வட்டாரத்திலே நடக்கிறத நாம் வந்து பார்க்கிறோம்.
ஒருவேளை அன்னைக்கு வந்து பவுலிடத்துல வந்து மக்கள் சொன்னது மாதிரி, ஐயோ உங்களை நாங்கள் கடவுள் மாதிரி நினைக்கிறோம்னு சொல்லி பலியிடுறதுக்கு இன்னைக்கு மக்கள் வந்து இந்த இதை தூக்கிட்டு நம்ம கிறிஸ்தவ ஊழியர்கள்ட்ட போனாங்கன்னா நம்ம கிறிஸ்தவ ஊழியர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா அதை ஆமாம் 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 நீங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை இன்றைக்கு ஏற்றுக்கொள்வார்கள் போலும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கிறிஸ்தவ ஊழியர்கள் இப்படிப்பட்ட புகழ் புகழ் மயக்கத்தினாலும் புகழ் போதையிலும் இருப்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம மக்களுடைய மனதிலே அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அவங்க வந்து மனிதர்களை ஒரு பெரிய ஹீரோவா, ஒரு பெரிய கடவுளா உயர்ந்த வச்சு பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு மனநிலை மக்கள் மத்தியில இருக்குது. அந்த மனநிலை தவறானது. நாம் மனிதர்களை இந்த மாதிரி நம்ம ஆராதிக்க கூடாது, நாம மனிதர்களை இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி உண்மையான கடவுளை நோக்கி அவரை ஆராதிப்பதை நோக்கி நடத்துவதற்கு நடத்த வேண்டிய ஊழியக்காரர்கள் கடவுளுடைய இடத்திலே தங்களை வைத்து கொண்டவர்களாக கடவுளுடைய ஆராதனையை, அந்த மக்கள் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய ஆராதனையை கடவுளுக்கு குறுக்க புகுந்து அந்த ஆராதனையை தங்கள் நாங்கள் தான் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இன்னைக்கு இருப்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு பிற பல கிறிஸ்தவ மக்களாக இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு ரொம்ப டிவோட்டியா அவங்களுடைய ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய நபர்களிடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து கூட நீங்கள் ஏதாவது தப்பாக பேசுங்களேன், அவங்களுக்கு ஒரு கோபமும் வராது. ஆனால் அவங்க பின்பற்றக்கூடிய இந்த ஊழியக்காரர்களை பற்றி மட்டும் ஒரு வார்த்தை நீங்கள் பேசிருங்க பார்ப்போம், அவங்க வந்து பயங்கரமாக கோவப்பட்டுருவாங்க, உங்களை வந்து அடிக்க வந்துடுவாங்க பயங்கரமாக. உங்களை வந்து உனக்கெல்லாம் அவரை பற்றி என்ன தெரியும், நீ எல்லாம் அவரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு இது அருகதை இருக்குதா அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்போது நான் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை இழிவாக பேசினா உங்களுக்கு கோபம் வர மாட்டேங்குது, ஆனால் ஒரு ஊழியக்காரரை ஒரு தவறாக பேசிவிட்டால் மட்டும் ஏன் மக்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறது? அப்போது மக்களுடைய உண்மையான டிவோஷன், அப்போ மக்களுடைய உண்மையான அந்த அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இயேசு கிறிஸ்துவனிடத்திலே வந்து அந்த அர்ப்பணிப்பு இருக்குதா, அல்லது இந்த ஊழியக்காரர்களை மிகவும் பெரியவர்களாக மிகவும் உயர்ந்தவர்களாக இந்த மக்கள் வந்து நினைத்து கொண்டிருக்கிறார்களா? இதுதான் இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இன்றைக்கு மக்கள் தோற்றத்திற்கு மயங்கக்கூடிய ஒரு மக்களாக இருக்கிறார்கள். அப்போது நம்ம ஒரு ஊழியக்காரர் சரியானவரா தவறானவரா அப்படிங்கிறத நாம் வந்து அளவீடு செய்வதற்கு நாம் அவங்களுடைய தோற்றத்தை பயன்படுத்தக்கூடாது. ஓகேவா? ஒரு ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் எளிமையானவராக தன்னை காட்டிக்கொள்கிறார். மிகவும் எளிமையான ஒரு உடை அணிந்தவராக, ஒரு சாதாரணமான ஒரு பேண்ட்டு, ஒரு சாதாரணமான ஒரு அரக்கை, ஒரு சட்டை, ஒரு நல்ல எண்ணெய் தேய்ச்சி நல்ல ஒரு வலிச்சு தலை மூடின ஒரு தலை சீவிக்கிறாரு, பவுடர் போடுறதில்ல. இந்த மாதிரி வந்து காட்டும்போது ஏ அப்பா எத்தனை எளிமையான ஒரு ஊழியக்காரர், ஏ அப்பா இவர் ஒரு மிகச்சிறந்த ஊழியக்காரராக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மிடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த கோட்டு ஷூட்டெல்லாம் அப்படி போட்டுக்கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பார்த்துங்க பாருங்க, நாங்கள் ஆண்டவருக்காக வந்து நாங்கள் மிகவும் ஆண்டவர் எங்களை செழிப்பாக வைத்திருக்கிறார், ஆண்டவர் எங்களை செழிப்பாகவும் பணக்காரர்களாகவும் எங்களை வைத்திருக்கிறனால நாங்கள் எங்களுடைய செழிப்பை காட்ட தான் செய்வோம். இப்படி நாங்கள் எங்களுடைய செழிப்பை நாங்கள் வெளியே காட்டுவது அப்படிங்கிறது கடவுளுடைய நாமத்திற்கு மிகுந்த மகிமை உள்ளதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டு தங்களுடைய விலை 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 உயர்ந்த உடைகளை அணிந்து கொண்டு வெளியே வலம் வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். விலை உயர்ந்த கார்களிலே இருக்கிறாங்க, விலை உயர்ந்த பங்களாக்களிலே வாழ்ந்து கொண்டு தங்களுடைய டாம்பிகத்தை காட்டக்கூடிய இப்படி காட்டிக்கொண்டு இதுவும் வந்து கடவுள் எங்களுக்கு வந்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்களை இந்த மாதிரி தோற்றத்தை பார்த்து மக்கள் மயங்குகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம் செய்யாமல் நான் இருக்கிறேன், பார்த்தீங்களா, நான் திருமணம் செய்யாமல் இருப்பது நான் காண்ட ஆண்டவருக்காக மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்போடு நான் இருக்கிறேன் என்பதை காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம். அல்லது சாமியார் மாதிரி தாடி வைத்து கொண்டு காவி உடை அணிந்து கொண்டு பாருங்கள் நான் ஒரு சாமியார் மாதிரி இருக்கிறேன். இந்த மாதிரி இன்றைக்கு இந்த கிறிஸ்தவ வட்டாரங்களிலே இந்த தோற்றங்களை காட்டி, இந்த தோற்றம் தான் மிக முக்கியமானது, இந்த வெளிப்புற விஷயத்தை காட்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு தங்களை வந்து ஒரு மிகப்பெரியவர்களாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியர்களை அல்லது யார் வந்து கள்ள போதகர்கள் யார் வந்து நல்ல போதகர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு ஆண்டவர் ஒரு சில வழிவகைகளை காட்டியிருந்தார். வேதாகமம் ஒரு சில வழிவகைகளை காட்டியிருந்தது. முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து ஒருத்தர் நல்ல ஊழியரா க கள்ள ஊழியரா அப்படிங்கிறத அவர்களுடைய கனிகள் மூலமாக அறியலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த இடத்துல கனிகள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரால் ஒரு நபர் நிரப்பப்பட்டு இருக்கும் பொழுது, உண்மையான பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபரை பக்குவப்படுத்தி கட்டுப்படுத்தி நடத்தும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த ஆவியானவருடைய கனி வந்து வெளிப்படும். அந்த ஆவியானவருடைய கனி வெளிப்படுவதை அடிப்படையாக வைத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபரை வந்து நம்ம கணக்கிட முடியும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஒன்று தீமோத்தேயுல ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு அதில் பார்க்கிறோம். எட்டாவது வசனத்துல உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமான பதவிகளை இச்சையிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி வழுவி அநேக வேதனைகளை தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஆறாவது ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல ஒரு ஊழியக்காரனுக்கு வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி தீமோத்தேயுக்கு சொல்லும்போது, நீயோ தேவனுடைய மனுஷனை இவைகளை விட்டு ஓடி, அதாவது இந்த பொருளாதார காரியங்களையே வந்து நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த அந்த காரியத்தை விட்டு நீ தூரம் செய்யணும் ஓடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பண ஆசை உள்ளவர்களாக, பொருளாசை உள்ளவர்களாக, எப்படியாகிலும் வந்து மக்களிடத்திலே அதிகமான பணத்தை வந்து என்ன செஞ்சிடணும், தாங்கள் வந்து ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி அந்த கண்ணோட்டத்தோடு செயல்படக்கூடிய அந்த ஊழியக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அது அவங்க கடவுளுக்கு உகந்தவங்க இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். அதனால தான் வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது எந்த சத்தியத்தை பேசுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எவ்வண்ணம் சத்தியத்தை பேசுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த விதத்தில் நீங்கள் வந்து ஒரு ஊழியக்காரர் சரியான சத்தியத்தை தான் பேசுகிறாரா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதில் கடினமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் முதலாவது உங்களுக்கு சத்தியம் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு சத்தியம் தெரிஞ்சாதான் அடுத்தால வந்து இன்னொரு நபர் பொய் பேசும்போது அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ முன்னாடி பேங்க்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டு வந்து கள்ள நோட்டு நல்ல நோட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த கள்ள நோட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுப்பாங்களாம், இந்த பேங்க் ஒர்க்கர்ஸை வந்து இப்போ நாள் கணக்கில் அவங்கள வந்து நல்ல நோட்டு இருக்கு இல்லையா, ஒரிஜினல் ஒரிஜினல் ரூபாயை வந்து எண்ணெய் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது நாள் கணக்கில், ஒரு நாளைக்கு மணிக்கணக்கில், நாள் கணக்கில் அவங்க வந்து அந்த நல்ல நோட்டை வந்து எண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் அவங்களுடைய ஒரே ஒரு வேலை. மணிக்கணக்கில் அவங்க அப்படி எண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க வந்து அந்த அந்த நோட்டை வந்து ஃபீல் பண்ணுவாங்க, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம் ஒரிஜினல் நோட்டை. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இந்த நல்ல நோட்டு நிறைய இருக்கும்ல, அது கூட நடுவில் ஒரு கள்ள நோட்டை அப்படி வச்சு அவங்க வந்து எண்ணெய் கொடுப்பாங்களாம். அப்படியே வந்து அந்த பேங்க் நோட்டை வந்து அப்படியே எண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி எண்ணிட்டு இருக்கும்போது the moment the moment அவங்க வந்து அந்த கள்ள நோட்டை டச் பண்ண உடனே டக்குன்னு அப்படி தூக்கிடுவாங்களாம், இது வந்து கள்ள நோட்டு. அப்போது என்ன ட்ரைனிங் அப்படின்னா, நல்ல நோட்டு வந்து எந்த அளவுக்கு நல்ல ரூபா சரியான ஒரிஜினல் தாள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு அவங்க பரிச்சயமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு கள்ள நோட்டை வந்து அவங்க டச் பண்ண உடனே கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இன்றைக்கு பல நபர்கள் வந்து போலித்தனமான பல பல கள்ள போதனைகளை வந்து அடையாளம் காண முடியாமல் தடுமாற்றம் அடைவதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு சரியான போதனை தெரியலை. எது சரி, அதாவது ஆயிரம் கள்ள போதனை இருக்கும், ஒரு நல்ல போதனை நமக்கு சரியான சத்தியம் தெரியும். அந்த ஒரு சரியான சத்தியம் தெரிஞ்சால் போதும், இந்த ஆயிரம் கள்ள போதனையை நம்ம ரொம்ப ஈஸியாக அடையாளம் கண்டு தள்ளிடலாம். இப்போது எது ரொம்ப ஈஸி, ஒரு மக்களை வந்து சரியான விதத்தில் சத்தியத்துக்குள்ளே நடத்துறது எது ரொம்ப ஈஸி அப்படின்னா, எல்லா கள்ள போதனையும் இது கள்ள போதனை, இது கள்ள போதனை, இது கள்ள போதனை, இது கள்ள போதனை, இது கள்ள போதனைன்னு சொல்லி ஒன்று ஒன்றா சுட்டி காட்டி அதை செய்கிறத விட எது சரியானது அப்படிங்கிறதுல மக்களை மிக அதிகமாக நம்ம வந்து பரிச்சயப்படுத்திட்டோம் அப்படின்னா தவறானதை அவங்களே ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
அதனால தான் நான் நம்ம சேனலில் இனிமேல் அதில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி மக்களுக்கு வேதாகமத்தின் சத்தியத்தை சரியான விதத்திலே போதித்து மக்களுக்கு சத்தியத்தை நம்ம கொண்டு போய் சரியாக கொடுப்போம். அதை அதை கேட்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யாருமே அவங்களுக்கு எதெல்லாம் கள்ள போதனை, யாரெல்லாம் தவறான நபர்கள் அப்படிங்கிறத சுட்டி காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இப்போ பெரும்பாலும் வந்து நல்ல விஷயங்களை சரியான விஷயங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவெடுத்து போயிட்டுருக்கேன். இப்போ இதில் இதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சத்தியத்தில் நீங்கள் பரிச்சயப்படணும். சத்தியத்தை அறிகிற அறிவிலே நீங்கள் வளரணும். சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டுட்டீங்க அப்படின்னா வேதாகமம், அந்த வேதாகமத்தினுடைய மனநிலை, கிறிஸ்துவின் மனநிலை, அந்த கிறிஸ்துவின் சிந்தை அது எப்படிப்பட்டது அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமாக தவறான விஷயங்களை நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே வந்து கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு சத்தியத்தை புரிய வைங்க, இந்த வேதாகமத்தில் உள்ள சரியான சத்தியத்தை கண்டுகொள்ள என்னுடைய கண்களை திறந்துடலுங்கன்னு சொல்லி நீங்கள் அவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் ஆண்டவருடைய மனதுக்கு மிகவும் பிரியமான ஒரு ஜெபம். அதைத்தான் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். அப்படி நீங்கள் ஜெபித்தீர்களானால் ஆண்டவர் அந்த உங்களுடைய மனதை, உங்களுடைய கண்களை அவர் திறந்தருள்வார். சத்தியத்தை அறிகிற அறிவிலே நீங்கள் வளருவீங்க. அப்படி வளரும் பொழுது யாரெல்லாம் தவறாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய ஒரு மாய்மாலம் அல்லது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஃப்ராடுத்தனம் இன்னைக்கு வந்து ஊழியம் அப்படிங்கிற பேரில் எங்கே பார்த்தாலும் நடந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக உங்களால் கண்டுபிடித்து உங்களாலேயே விளக்க முடியும். அதனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, ஆண்டவரிடத்திலே சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளருங்க. ஏன்னா இன்றைக்கு தோ போ தோற்றத்தையும் வெளிப்ப வெளிப்புறமான விஷயங்களையும் காட்டி மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அதில் நீங்கள் வளரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னுடைய சேனலில் நானும் வந்து உங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாகவும் இருக்குது. இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். Thank you. God bless you.